மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. லுக்மான் ஆயத்து ஒன்று முதல் முப்பத்தி நாலு வரை. அலீஃப் லாம் மீம். பயபக்தியாளர்களுக்கு அல்லாஹ், அவனைத் தவிர இறைவனில்லை. இவை ஞானம் நிறைந்த புத்தகத்தின் அத்தாட்சிகளாகும். நன்மை செய்வோருக்கு நேர் வழிகாட்டியாகவும் கருணையாகவும் இருக்கிறது. அவர்கள் இறை உணர்வுகளில் நிலைத்திருப்பார்கள். தூய்மைக்குரியனவற்றை கொடுத்து வருவார்கள். இன்னும் அவர்கள் இறுதியான வாழ்க்கையை உறுதியாக நம்புவார்கள். இவர்கள்தான் தம் இறைவனின் நேர் வழியில் இருப்பவர்கள். மேலும் இவர்களே வெற்றியாளர்கள். மனிதர்களில் சிலர் இருக்கின்றார்கள். அவர்கள் அறிவில்லாமல் வீணான கட்டுக்கதைகளை விலைக்கு வாங்கி அல்லாவின் பாதையிலிருந்து வழிகெடுக்கவும் அல்லாவின் பாதையை பரிகாசமாக்கிக் கொள்ளவும் செய்கின்றனர். இத்தகையோருக்கு இழிவு தரும் வேதனையும் உண்டு. அவனுக்கு நம்முடைய அத்தாட்சிகள் அறிவிக்கப்பட்டால் அவன் அவற்றை கேட்காதவனே போல், அவன் இரு காதுகளிலும் செவிட்டுத்தனம் இருப்பது போல் பெருமை கொண்டவனாக திரும்பி விடுகின்றான். ஆகவே அவனுக்கு நோவினை செய்யும் வேதனை உண்டு என்று நீர் நற்செய்தி கூறுவீராக. நிச்சயமாக நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்பவர்களுக்கு பாக்கியமுள்ள சுவனபதிகள் உண்டு. அவர்கள் அங்கு என்றென்றும் தங்குவார்கள். அல்லாவின் வாக்குறுதி உண்மையானது. அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன். அவன் வானங்களை தூணின்றியே படைத்துள்ளான். அதனை நீங்களும் பார்க்கின்றீர்கள். உங்களுடன் பூமி அசையாதிருப்பதற்காக அவன் அதன்மேல் மலைகளை உறுதியாக நிறுத்தினான். மேலும் அதன் மீது எல்லா விதமான பிராணிகளையும் அவன் பரவ விட்டிருக்கின்றான். இன்னும் நாமே வானத்திலிருந்து மழையை பொழியச் செய்து அதில் சங்கையான வகை வகையான ஜோடியாக முளைப்பித்திருக்கின்றோம். இவை அல்லாவின் படைப்பாகும். அவனன்றி உள்ளவர்கள் எதை படைத்திருக்கின்றனர் என்பதை எனக்கு காண்பியுங்கள். அவ்வாறு அல்ல, அநியாயக்காரர்கள் பகிரங்கமான வழிகேட்டில்தான் இருக்கின்றார்கள்.
இன்னும் நாம் லுக்மானுக்கு நிச்சயமாக ஞானத்தை கொடுத்தோம். அல்லாவுக்கு நீர் நன்றி செலுத்தும். ஏனென்றால் எவன் நன்றி செலுத்துகின்றானோ அவன் தனக்காகவே நன்றி செலுத்துகின்றான். இன்னும் எவன் நிராகரிக்கின்றானோ நிச்சயமாக அல்லாஹ் தேவையில்லாதவன், புகழப்படுபவன். இன்னும் லுக்மான் தன் புதல்வரிடம், என் அருமை மகனே, அல்லாவுக்கு இணை வைக்காதே. இணை வைத்தல் மிக பெரும் அநியாயமாகும் என்று நல்லுபதேசம் செய்ததை. நாம் மனிதனுக்கு தம் பெற்றோர் குறித்து உபதேசம் செய்தோம். அவனுடைய தாய் பலகீனத்தின் மேல் பலகீனம் கொண்டவளாக அவனை சுமந்தாள். இன்னும் அவனுக்கு பால் குடி மறத்தல் இரண்டு வருடங்கள் ஆகின்றன. ஆகவே எனக்கும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக. என்னிடமே உன்னுடைய மீளுதலும் இருக்கிறது. ஆனால் எது பற்றி அறிவு பெற்றவனாக நீ இல்லையோ அதனை எனக்கு இணை வைக்குமாறு உன்னை அவ்விருவரும் வற்புறுத்தினால் அப்பொழுது அவ்விருவருக்கும் வழிபட வேண்டாம். ஆனால் இவ்வுலக வாழ்வில் அவ்விருவருடனும் அழகிய முறையில் உறவு வைத்துக்கொள். என்னையே நோக்கி இருப்போரின் வழியையே பின்பற்றுவாயாக. பின்னர் உங்கள் மீளுதலும் என்னிடமே ஆகும். நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை நான் உங்களுக்கு அறிவிப்பேன். என் அருமை மகனே, அது ஒரு கடுகின் வித்து அளவே எடையுள்ளது. ஆயினும் அது கற்பாறைக்குள் இருந்தாலும் அல்லது வானங்களில் இருந்தாலும் அல்லது பூமிக்குள்ளே இருந்தாலும் அல்லாஹ் அதனையும் கொண்டு வருவான். நிச்சயமாக அல்லாஹ் நுண்ணறிவு மிக்கவன், நன்கு அறிபவன். என் அருமை மகனே, இறை கட்டளைகளின் மீது நிலைத்திருப்பாயாக. நன்மையை ஏவி தீமையை விட்டும் விலகுவாயாக. உனக்கு ஏற்படும் கஷ்டங்களை பொறுத்துக் கொள்வாயாக. நிச்சயமாக இதுவே வீரமுள்ள செயல்களில் உள்ளதாகும். உன் முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பிக் கொள்ளாதே. பூமியில் பெருமையாகவும் நடக்காதே. அகப்பெருமை ஆணவம் கொண்டோர் எவரையும் நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்க மாட்டான். உன் நடத்தையில் நடுத்தரத்தை மேற்கொள். உன் குரலையும் தாழ்த்திக்கொள். குரல்களிலெல்லாம் வெறுக்கத்தக்கது நிச்சயமாக கழுதையின் குரலே ஆகும்.
நிச்சயமாக அல்லாஹ் வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவற்றையும் உங்களுக்கு வசப்படுத்தி இருக்கிறான் என்பதையும், இன்னும் தன் அருட்கொடைகளை உங்கள் மீது புறத்திலும் அகத்திலும் நிரம்பச் செய்திருக்கிறான் என்பதையும் நீங்கள் அறியவில்லையா? ஆயினும் மக்களில் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் போதிய கல்வி அறிவு இல்லாமலும் நேர்வழி இல்லாமலும் ஒளிமிக்க வேத ஞானம் இல்லாமலும் அல்லாவை குறித்து தர்க்கம் செய்கின்றனர். அல்லாஹ் இறக்கி வைத்ததை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டால் அவர்கள், நாங்கள் எங்களுடைய மூதாதையர்களை எதில் கண்டோமோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்று கூறுகிறார்கள். அவர்களை ஷைத்தான் கொழுந்து விட்டெறியும் நெருப்பின் வேதனையின் பக்கம் அழைத்தாலுமா? எவன் தன் முகத்தை முற்றிலும் அல்லாவின் பக்கமே திருப்பி நன்மை செய்து கொண்டிருக்கின்றானோ அவன் நிச்சயமாக உறுதியான கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொண்டான். இன்னும் காரியங்களின் முடிவெல்லாம் அல்லாவிடமே உள்ளது. எவன் நிராகரிப்பானோ அவனுடைய நிராகரிப்பு உம்மை விசனப்படுத்த வேண்டாம். அவர்களின் மீளுதல் நம்மிடத்தில்தான் இருக்கின்றது. அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை அப்போது நாம் அவர்களுக்கு அறிவிப்போம். நிச்சயமாக அல்லாஹ் இருதயங்களில் உள்ளவற்றை நன்கு அறிபவன். அவர்களை நாம் சிறிது சுகிக்கச் செய்வோம். பின்னர் நாம் அவர்களை மிகவும் கடுமையான வேதனையில் நிர்பந்திப்போம். வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று அவர்களிடம் நீர் கேட்பீராயின் அவர்கள் அல்லாஹ் என்றே நிச்சயமாக சொல்வார்கள். எல்லா புகழும் அல்லாவுக்கே என்று நீர் கூறுவீராக. எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் அறிய மாட்டார்கள். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாவுக்கே உரியன. நிச்சயமாக அல்லாஹ் தேவையற்றவன், புகழப்படுபவன். மேலும் நிச்சயமாக இப்பூமியுள்ள மரங்கள் யாவும் எழுதுகோள்களாகவும் கடல் அதனுடன் கூட மற்றும் ஏழு கடல்கள் அதிகமாக்கப்பட்டு இருந்த போதிலும் அல்லாவினுடைய வாக்குகள் முடிவுறாது. நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமிக்கோன்.
உங்களை படைப்பதும் உங்களை எழுப்புவதும் ஒருவரை போன்று வேறில்லை. நிச்சயமாக அல்லாஹ் செவியேற்பவன், உற்று நோக்குபவன். நிச்சயமாக அல்லாஹ்தான் இரவை பகலில் புகுத்துகின்றான், பகலை இரவில் புகுத்துகின்றான். இன்னும் சூரியனையும் சந்திரனையும் வசப்படுத்தினான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை செல்கின்றன. அன்றியும் நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிபவன். ஏனெனில் நிச்சயமாக அல்லாவே மெய்யானவன். அவனையன்றி அவர்கள் பிரார்த்திப்பவை யாவும் அசத்தியமானவை. மேலும் நிச்சயமாக அல்லாவே உன்னதமானவன், பெரியவன். தன்னுடைய அத்தாட்சிகளை உங்களுக்கு காண்பிப்பதற்காக வேண்டி அல்லாவுடைய அருட்கொடைகளை கொண்டு நிச்சயமாக கப்பல் கடலில் செல்வதை நீர் காணவில்லையா? நிச்சயமாக இதில் பொறுமை மிக்க நன்றி அறிதலுடன் கூடிய ஒவ்வொருவருக்கும் பெரும் அத்தாட்சிகள் இருக்கின்றன. அவர்களை மலை முகடுகள் போன்ற அலை சூழ்ந்து கொள்ளுமானால் அல்லாவிடமே உள தூய்மையுடன் பிரார்த்திக்கின்றனர். ஆனால் அவன் அவர்களை காப்பாற்றி கரை சேர்த்து விட்டால் அவர்களில் சிலர் நடுநிலையாக நடந்து கொள்கிறார்கள். எனினும் மிகவும் நன்றிகெட்ட பெரும் துரோகிகளை தவிர வேறு எவரும் நம் எச்சரிக்கைகளை நிராகரிப்பதில்லை. மனிதர்களே, உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னும் அந்நாளை குறித்து பயந்து கொள்ளுங்கள். தந்தை தன் மகனுக்கு உதவ மாட்டார். பிள்ளையும் தன் தந்தைக்கு எதையும் நிறைவேற்றி வைக்க இயலாது. நிச்சயமாக அல்லாவின் வாக்குறுதி உண்மையானதாகும். ஆகவே இவ்வுலக வாழ்வு உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். ஏமாற்றுபவனும் அல்லாவை குறித்து உங்களை ஏமாற்றாதிருக்கட்டும். நிச்சயமாக நேரம் பற்றிய ஞானம் அல்லாவிடமே இருக்கிறது. அவனே மழையையும் இறக்குகின்றான். இன்னும் அவன் கர்ப்பங்களில் உள்ளவற்றையும் அறிகின்றான். நாளைய தினம் நாம் சம்பாதிப்பது எது என்பதை எவரும் அறிவதில்லை. தான் எந்த பூமியில் இறப்போம் என்பதையும் எவரும் அறிவதில்லை. நிச்சயமாக அல்லாஹ் தான் நன்கு அறிபவன், நுட்பமானவன். அல்ஹம்துலில்லாஹ்.